Welcome to Mathi's Kitchen. இன்னைக்கு நம்ம ஹோட்டல் ஸ்டைல் டிஃபன் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு ஒரு கப், பாசிப்பருப்பு ஒரு கப். இன்னைக்கு நான் இந்த கப் அளவுக்கு துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் எடுத்துக்கிட்டேன். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன். அடுத்தது மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். தேங்காய் ஒரு ஸ்பூன், மல்லி ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், காய்ந்த மிளகாய் நாலுலேருந்து அஞ்சு, வெங்காயம் ஒன்று, தக்காளி ரெண்டு, பரங்கிக்காய் ஒரு சின்ன கீத்து அரை கப் அளவுக்கு, தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு ஸ்பூன், காய்ந்த மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சமாக, மல்லி இலை கொஞ்சமாக, பெருங்காயம் கால் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. முதல்ல ஒரு குக்கரில் பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, பரங்கிக்காய், கொஞ்சமாக மஞ்சத்தூள், எண்ணெய், தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா எல்லாத்தையும் வேக வச்சிடலாம். பரங்கிக்காய் பருப்போடு சேர்ந்து நல்லா குழஞ்சி வேக வைக்கணும். அதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் விடுங்க. இது வேகிறதுக்குள்ள நம்ம மசாலாவை ரெடி பண்ணிடலாம். முதல்ல ஒரு வாணலியில கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் வறுக்க கொடுத்துருக்க பொருட்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். முதல்ல மல்லி, எல்லா பொருட்களையும் நல்லா செவக்க வறுக்கணும். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. அடுத்தது கடலைப்பருப்பு சேர்க்குறோம். இப்போ சீரகத்தை சேர்த்துடலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெந்தயத்தை சேர்த்துடலாம்.
இப்போ வெந்தயத்தை சேர்க்குறோம். காஞ்ச மிளகாயும் சேர்த்துடலாம். காஞ்ச மிளகாய் நல்லா செவந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தேங்காயை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் நல்லா தண்ணி விட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இப்போ பாருங்க, நம்ம மசாலா ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது இப்போ சாம்பாரை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி நல்லா சூடானதும் அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நறுக்கி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பருப்பு வேக வைக்கிறப்ப கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இன்னைக்கு நான் எந்த காயும் போட்டு சாம்பார் செய்யலை. நீங்கள் விருப்பப்பட்டா கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட் கூட சேர்த்து இந்த சாம்பாரை ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு பரங்கிக்காய் கிடைக்கலன்னா சாம்பார் எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு.
இப்போது நம்ம வேக வச்சிருக்க பருப்பு பரங்கிக்காயை சேர்த்துக்கலாம். பாருங்க, பரங்கிக்காய் நல்லா பருப்போட கலந்து நல்லா மசிஞ்சு வெந்திருக்கு. இந்த பரங்கிக்காய் தான் இந்த சாம்பாருக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு கொதி விடலாம். ஒரு கொதி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இதோட சேர்த்துடலாம். மசாலாவை நல்லா சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, சாம்பார் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம தாளிக்க போறோம். தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலியில கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சாம்பார்ல சேர்க்க போறோம். இந்த தாளிப்பை நல்லா சாம்பாரோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சாம்பார் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இட்லியோட சாம்பார் வடையோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Mathi's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.